Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான மாந்தோப்பு ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு, அதாவது மேற்கு பக்கம் தார் ரோடு, தெற்கு பக்கமும் தார் ரோடு, ரெண்டு பக்கம் தார் ரோடு கார்னராக அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கனாக்கா மாந்தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சே நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேந்தமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து நிமிட பயண தொலைவில் அமைஞ்சிருக்கு. சூப்பரான தோப்புங்க இது மாந்தோப்பு. நல்ல காப்பு பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷம் அந்த அளவில் உள்ள மரங்கள் இருக்குது. பதினஞ்சு டு இருபது வருஷம் மரங்கள், நல்லா பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல வெரைட்டிஸ் மாங்காய் நிறைய இருக்குது இதில். மாந்தோப்பில் பல வகையான மரங்கள் இருக்குது இதில். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா போர் போட்டாலும் நல்ல தண்ணீர் கிடச்சிரும். இதில் வந்து போரோ சர்வீஸோ கிணறு எதுவும் கிடையாதுங்க, வீடு எதுவும் கிடையாது. ஆனால் ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடத்துல நீட்டாக அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. அழகாக இந்த கார்னர்லேயே பார்த்திங்கனாக்கா நம்ம வீடு கட்டிக்கலாம். இந்த தோட்டத்துக்கு இந்த கார்னர் தாங்க குபேர மூலை. அதனால் அழகாக வீடு கட்டிக்கலாம். டபுள் சைடு உங்களுக்கு ரோடு வசதியோடு சூப்பராக அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் தோட்டங்க. இந்த மாந்தோப்பு பார்த்திங்கனாக்கா ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தைந்து லட்ச ரூபா ஒரு ஏக்கர் விலை சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு ஏக்கருங்கும் போது ஒரு கோடி பத்து லட்ச ரூபா வருது. அது ஃபிக்ஸட் ரேட்டில் கொஞ்சம் டைரெக்டாக பார்ட்டிகிட்ட உட்கார்ந்து பேசி கொஞ்சம் ரேட்டு ஓரளவுக்கு அனுசரித்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அருமையான மாந்தோப்பு. நீங்கள் வந்து இதில் சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு போனால் வந்தால் நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். கொல்லிமலை அடிவாரம். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்புலாம் ஒரு கோடியிலேருந்து ஒன்றேகால் கோடி ரூபா வரைக்கும் ஒரு ஏக்கர் விலை போயிட்டுருக்கு. இது மாந்தோப்பு அப்படின்றதுனால உங்களுக்கு விலை குறைஞ்சி கிடைக்குது. தண்ணீர் வசதியும் நல்லா இருக்கும் இந்த ஏரியாவில். போர் போட்டாலோ கிணறு வெட்டினாலோ அருமையாக தண்ணீர் கிடைக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பக்கத்துலேயே இபி கனெக்ஷன்லாம் இருக்குங்க. அதனால் போர் போட்டு கூட நம்ம ஒரு சர்வீஸ் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பரான கார்னராக ரெண்டு பக்கம் பாதை வசதியோடு அழகாக அமைஞ்சிருக்கு. அருமையான இயற்கை எழில் சூழ்ந்த கொல்லிமலை அடிவாரத்தில் அருமையான கிளைமேட்டில் இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி கொல்லிமலை அடிவாரத்தில் இருந்தால் எங்களுக்கு ரெண்டு ஏக்கர் வேணும்னு கேட்டிருந்தீங்க, அவங்களாம் பாருங்கள். இதை பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா உடனே கால் பண்ணுங்கள். நேரடியாக போயிட்டு சைட் விசிட் பார்த்துருவோம்.
இல்லை இதெல்லாம் மாந்தோப்புலாம் எடுத்துகிட்டு நீங்கள் பாக்குத்தோப்பு இந்த மாதிரி எதனா தோப்பு அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட அமைச்சிக்கலாங்க. ஏன்னா மலை அடிவாரத்தில் நீர் வளம் சூப்பராக இருக்கும், சிறப்பாகவும் இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி சுற்றிலும் பார்த்திங்கன்னா அருகில் வந்து வீடுகள் குடியிருப்புகள் நிறைய இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லாத அழகாக நம்ம வீடு கட்டி குடியிருக்கலாம். இபி லைன்லேருந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லை. தார் ரூட்லேயே போய்ட்டு தார் ரூட்லேயே வந்துடலாம். அருமையான லொக்கேஷனில் சூப்பரான இடம், ரெண்டு ஏக்கர் மாந்தோப்புங்க. உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக வாங்க, பார்ட்டிகிட்ட டைரெக்டாக செல்லர்கிட்ட உட்கார்ந்து பேசி அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அருமையான தோட்டம், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்களேன். மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.